கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வார்த்தைக்கு துதி கனம் மகிமை. ஏனென்றால் வார்த்தையும் தெய்வமும் ஒன்றுதான், பிரிக்க முடியாதுங்க. தேவனை விட்டு வார்த்தை பிரிக்க முடியாது, வார்த்தை விட்டு தெய்வத்தை பிரிக்க முடியாது. ஒன்று சாமுவேல் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வசனத்துல,
தேவனுடைய பெட்டி பிடிபட்டு அவளுடைய மாமனும் அவளுடைய புருஷனும் இறந்து போனபடியினால் அவள் மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு இக்கபோத் என்று பெயரிட்டாள். தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினால் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகிப் போயிற்று என்றாள்.
பிரியமான தேவஜனமே, கர்த்தர் ஒரு மனுஷனை ரட்சிக்கிறார் என்றால், ரட்சிக்கும் பொழுது ஒரு மகிமை வந்து அவங்க மேல வந்து தங்குது. இழந்து போன மகிமை மறுபடியும் வருது. ஆனா அந்த மகிமை தான் மேல இருக்குதுங்கிறத மக்கள் அறியாமலே என்ன செய்றாங்கன்னா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. மகிமை தன்னில இருக்கிறது என்பதை அறியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதான் இன்னைக்கு திருச்சபையிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி பெரிய பிரச்சனைங்க, பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனை? கர்த்தர் தன்னை விட்டு விலகி இருக்கிறாரா, தன்னோடு இருக்கிறாரா? மகிமை தனக்குள்ள இருக்குதா, தன்னை விட்டு விலகிட்டாங்கிறது பெரிய பிரச்சனை. கண்டுபிடிக்கல. இன்னைக்கு நிறைய பேர் கண்டுபிடிக்க தெரியல. ஏன் மகிமை ஒரு மனுஷனை விட்டு விலகுது அப்படின்னா, தேவ சத்தத்தை கேட்டு செவி சாய்த்து அதன்படி வாழ கற்றுக்கிடணும். தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறவங்களுக்கு தான் அந்த மகிமை வந்து என்ன செய்யணும்னா வந்து அமருங்க. இன்னைக்கு ரட்சிப்பு நித்திய மகிமையோடு நமக்கு வருகிறது, நித்திய மகிமையோடு வருகிறது. சாதாரண மகிமை அல்ல, இந்த பரலோக மகிமையோடு நமக்குள்ள என்ன செய்து வருகிறது. அந்த வருகிற அந்த நித்திய மகிமையை நாம காத்து கொள்ளணும் இல்லையா? ஆரம்பத்துல ரட்சிக்கப்பட்ட போது இந்த மகிமை நம்ம மேல வரும் பொழுது, அந்த பரிசுத்த பிரசன்னம் நம்மளை நிரப்பும் போது ஒரு பயபக்தியோடு கூட வாழ்ந்தோம், ஒரு பயபக்தியோடு வாழ்ந்தோம். வேதம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், கர்த்தரை தேடணும். இப்ப நீங்க கர்த்தரை தேட தேட என்ன நடக்கும் தெரியுமா? உங்க வாழ்க்கையில சமாதானம் தங்கி இருக்கும், சந்தோஷம் தங்கி இருக்கும், மகிழ்ச்சிக்கு அளவில்லாமல் இருக்கும். உங்க முகத்துல ஒரு கலை இருக்குங்க, முகக்கலை இருக்கும், வருத்தம் இருக்காது, நெருக்கம் இருக்காது, சோர்வு இருக்காது. எல்லாவற்றையும் கர்த்தர் எடுத்துட்டு தானே உள்ள வர்றாரு. எல்லா பிரச்சனைகளையும் விலக்கிட்டு தானே இயேசு உள்ள வர்றாரு. இயேசு உள்ள வந்துட்டாலே சமாதானத்தின் தேவன் அல்லவா அவர், சமாதான பிரபு அல்லவா.
அவர் சாந்தமா மனத்தாழ்மை உள்ளவர். நமக்கு ஆரம்பத்தில் அதெல்லாம் இருந்துச்சு, சாந்தம் இருந்துச்சு, மனத்தாழ்மை இருந்துச்சு, விட்டு கொடுத்தல் இருந்துச்சு, சகிப்புத்தன்மை இருந்துச்சு. வேத வசனத்துக்கு நம்மளை அர்ப்பணித்து வாழ்ந்தோம், விட்டு கொடுத்து வாழ்ந்தோம். வசனம் ஆளுகை செய்யட்டும். இன்னொரு விஷயம் நல்லா கவனிங்க, தேவ ராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்குங்கிறத நீங்க ஒரு நாள் மறந்து போகாம வாழ கற்றுக்கொள்ளுங்கள். தேவ ராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்கிறது, தேவனுடைய பலன் உங்களுக்குள்ள இருக்கிறது. இந்த பலத்தை கொண்டு நீங்க சத்துருவை மேற்கொள்ளலாம். இந்த பலத்தை கொண்டு அந்தகாரத்தை மேற்கொள்ளலாம். இன்னைக்கு அநேகர் அசுத்தாவிகளுக்கு பயப்படுற காரணம் தெரியுமா? மகிமை விலகுறது தான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை. சிலர் சொல்றாங்க, என்னால் ஜெபிக்க முடியல. ஏன் ஜெபிக்க முடியல? அந்த ஆதியில் இருந்த பிரசன்னம், ஆதியில் இருந்த மகிமை உங்ககிட்ட இருக்கான்னு முதல்ல செக் பண்ணி பாருங்க. ஜெபிக்கிறது ரெண்டாவது பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் நிறைய கூட்டங்களுக்கெல்லாம் போறாங்க, உபவாச கூட்டம் போறாங்க, காத்திருப்பு கூட்டம் போறாங்க, அப்புறம் விழிப்பு ஜெபத்துக்கு போறாங்க. எங்க போனாலும் ஆனா அந்த ஜீவியத்துல ஒரு மாற்றம் இல்லை. போகும்போது சந்தோஷமா தான் இருக்கு, கூட்டத்தில் கலந்து கொள்ளும்போது சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா வெளியே வரும்பொழுது அந்த பழைய நினைவுகள், பழைய எண்ணங்கள் வந்து ஆளுகை செய்கிறது என்பதை இன்னைக்கு அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பிரியமான தேவஜனமே, மகிமை ரட்சிக்கப்பட்ட பொழுது உள்ள வந்துச்சு. அதை காத்துக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்க, அதை காத்துக்கொள்ளுங்க. ஃபாதர் பெர்க்மன்ஸ் ஒரு பாட்டு பாடுவோம், காத்துக்கொள் காத்துக்கொள், பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை காத்துக்கொள், ரட்சிப்பை காத்துக்கொள். அது மிக முக்கியம். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையானது மன மகிழ்ச்சியான நல்ல காலை வேளையில இந்த வசனத்தின்படி மகிமை ஏன் விலகிற்று என்பதை மக்கள் அறியணுங்க, அறியணுங்க, அறியணும், அறியணும், அறியணும். மகிமை விலகாதபடிக்கு வாழ்ந்து இந்த பூமியில மகா மகிமை உள்ள தெய்வத்தோடு கூட தொடர்ந்து பயணிக்க குடும்ப நலன்கள், சபையினுடைய ஆராதனைகள் எல்லாம் சீரும் சிறப்புமா இருக்க கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுகிறார். மகிமை விட்டு விலகாதபடிக்கு வாழ்க்கை கற்றுக்கொள்ள உதவி செய்கிறார். ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.